பிள்ளை அழ தாய் சிரிக்கும் ஓர் நாள், முத்தமிட்டு சேனையதை தொட்டு வைக்கும் முதல் வந்த சொந்தம் என் தாய் தந்த சொந்தம் தாய் மாமன் என்னும் பந்தம். பிறக்கும் பொழுதே சீர்கொடுக்க பிறந்த சிங்க குட்டிகள் தாய் மாமாக்கள். என்னதான் தாய் வீட்டு சீர்வரிசை என்றாலும் தாய் மாமன் தலையெடுத்து கொடுக்கும் சீருக்கு இருக்கும் சிறப்பே தனி. நான் பிறந்த பொழுது சுற்றார் அனைவரும் டேய் அக்கா உனக்கு செலவு வச்சுட்டா என்று சொன்ன பொழுது எங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கா என்று என்னை அள்ளி கொஞ்சியவர் தான் என் மாமா. மாமாக்களுக்கு ஏனோ மருமகள்களைத்தான் மிகவும் பிடிக்கிறது. எந்த Newton-னாலும் விளக்க முடியாத ஒரு ஈர்ப்பு சக்தி அது. தொப்புள் கொடியை வெட்டியதும் என்னை முதலில் கையில் வாங்கியதும் என் மாமாதான். பதற்றத்தில் மயங்கி விழுந்ததும் என் மாமாதான். தாய் மாமன் பதவி தலைகணத்தையும் கொடுக்கும், தலை சுற்றலையும் கொடுக்கும் என்பது மருத்துவமனை வாயிலில் தவிப்புடன் காத்து கிடந்த மாமாக்களால் மட்டுமே உணர முடியும். நினைத்து பார்த்தால் உதடுகள் விரியும். குழந்தைகளின் ஆழ்மனதில் உறவினர்கள் விதைக்கும் முதல் மொழி மாமாதான். நான் பேசிய முதல் வார்த்தையும் மாமாவே. அந்த அன்பு மொழியில் மயங்காத மாமாக்களும் உண்டோ? எனது மாமாவும் அதில் விதிவிலக்கல்ல. மாமா என்ற சொல் உறவு அல்ல, உணர்வு. எங்களுக்கு தலையாட்டி பொம்மைகளை பிடிக்கும் என்பதால் எங்கள் தலையாட்டி பொம்மைகளாகவே மாறிவிடுகிறார்கள் மாமாக்கள். எங்கள் வீட்டில் இருக்கும் பொம்மைகள், எனது ஆடைகள், காலணிகள் என் அனைத்தையும் கேட்டால் என் மாமா தலையாட்டிய கதைகளை சொல்லும். எங்கள் காதணி விழாவிற்காக ஆட்டுக்கிடாய்களையும் அரை பவுன் தோட்டையும் வாங்குவதற்கு கந்துவட்டிக்காரர்களிடம் கடன் வாங்கி தானே பலிகிடாயாகிறார்கள் மாமாக்கள். எனக்கும் அதெல்லாம் கிடைத்தது மாமாவின் மாட்டை விற்று. அப்பொழுது மாமாவும் அம்மாச்சியும் பட்ட பாட்டை, சந்தைக்கு போன மாட்டையும் பந்தையில் கிடந்த ஆட்டையும் என் காதில் போட்ட தோட்டையும் கேட்டால் கண்ணீர் விடும். கந்துவட்டிக்காரர்களும் கையை விரித்த நிலையில் சில இடங்களில் காதணி விழா தள்ளிப்போன கதையும் உண்டு. அப்பொழுது அம்மா கலங்குவாள், மாமாக்களால் சீர் செய்ய முடியவில்லை என்றல்ல, நின்று போன காதணி விழாவிற்காக மாமாக்கள் அப்பாக்களால் காலணியை விட மோசமாக அவமானப்படுவதை பார்த்து. ஆனால் அந்த கோதாவரி கோட்டை தாண்ட முடியாமல் பரிதவித்து நிற்பாள் அம்மா. ஆசை ஆசையாய் சக்திக்கு மீறி சீர் செய்ய வந்தாலும் அசிங்கமாய் அவமானப்படுத்தி வெளியேற்றப்பட்டு சாப்பிடாமல் கூட போன மாயாண்டி குடும்பத்தார் அவல நிலை மாமாக்கள் இன்றும் அடுத்த தெருவில் வசிக்கத்தான் செய்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு கவசம் தேவையில்லை, எங்கள் மாமாக்கள் போதும். பள்ளியில் பிரச்சனை என்றாலும் பள்ளி பேருந்தில் பிரச்சனை என்றாலும் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு சண்டைக்கு வருவதும் அவர்களே.